தமிழ் சினிமாவில் பொதுவாக பெரிய ஹீரோக்களின் படங்கள் தான் தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் வெளியாகும். ஆனால் தமிழில் உள்ள அஜித், விஜய் போன்ற உச்ச நடிகர்கள் அரசியல் மற்றும் கார் ரேஸ் என ஆர்வம் காட்டி வருவதால் படங்களில் நடிப்பதை குறைத்து விட்டார்கள். இந்த நிலையில் தீபாவளி நாட்களுக்கு யாருடைய படங்கள் திரையரங்கில் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த ரசிகர்களுக்கு பிரதீப் ரங்கநாதனின் டியூட், ஹரிஷ் கல்யாண் நடித்த டீசல் திரைப்படம் மற்றும் துருவ் விக்ரமின் பைசன் திரைப்படமும் இந்த வருட தீபாவளிக்கு வெளியாகியுள்ளது. இளம் தலைமுறைகளைச் சேர்ந்த நடிகர்களின் படங்கள் இந்த வருட தீபாவளிக்கு வெளியாவதால் இந்த தகவல் சினிமா வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. மேலும் இந்த மூன்று படங்களும் ரசிகர்களின் பெரிய எதிர்பார்ப்பில் வெளியாகியிருப்பதால் யாருக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் பிரபல குணச்சித்திர நடிகரான ஸ்ரீமன் அவர்கள் டீசல், டியூட், பைசன் போன்ற படங்கள் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டதாவது: இந்த தீபாவளிக்கு டீசல், டியூட், பைசன் என திரைப்பட தயாரிப்பாளர்கள் திருவிழா வெளியீட்டுகளில் தங்கள் முத்திரையை பதிப்பதை பார்ப்பது புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. இந்த நடிகர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மகத்தான வெற்றியை பெற வாழ்த்துகிறேன். பண்டிகை காலத்தில் நுழைய துணிந்த அவர்களுக்கு பாராட்டுகள். எல்லைகளை தாண்டி செல்லுங்கள். மேலும் வாழ்த்துக்கள். கடவுள் ஆசீர்வதிப்பார் என ஸ்ரீமன் அவர்கள் இளம் தலைமுறை நடிகர்களை பாராட்டி பதிவிட்டுள்ளார்.